நம்ம பாடியை சிக்ஸ் பேக் கொண்டு வரணும்னா எங்க போய் பண்ணலாம்? ஜிம்முக்கு போகலாம். அழகுபடுத்திக்கணும்னா அழகு நிலையத்துக்கு போகலாம். ரைட்டுங்களா? மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தியானம் பண்ணலாம்.
தியானம் பண்ணலாம்.
அறிவை வளர்த்துக்கிறதுக்கு
முயற்சி பண்ணு.
புக்ஸ் படிக்கிறது நாலேஜ். அறிவை வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு புதிய ஆப் வந்து நம்ம கம்பெனியில லான்ச் பண்றோம். ஓகேங்களா? அது என்ன, அந்த ஆப்பை பத்தின டீடைல்ஸ் ஒரு இன்ட்ரோடக்ஷன் இந்த இடத்துல கொடுக்க போறாங்க. ஸோ இந்த ஆப்பை ஃபவுண்டர் சொல்லலாம்ல, இந்த ஆப்பை கிரியேட் பண்ண நபர் நித்யா அவர்களை ஸ்டேஜுக்கு welcome பண்றேன். Welcome Nithya. ஒரு நல்ல ஒரு கிளாப் பண்ணி நம்ம வரவேற்றுலாம். இந்த ஆப்ல என்ன கிடைக்க போகுது, உங்க ரிசல்ட் கண்டிப்பா சொல்ல மாட்டோம், உள்ளார என்ன இருக்குன்ற ரகசியத்தை சொல்ல மாட்டோம். பட் அதை சுத்தி என்னென்னலாம் பெனிஃபிட் இருக்கும், இந்த ஆப்பை நம்ம பயன்படுத்துறது மூலியமா, இதுல இருக்கக்கூடிய டாஸ்க்கை பயன்படுத்துறது மூலியமா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு இரண்டு நிமிடங்கள்ல ரொம்ப ஷார்ட்டா ஸ்பீடா சொல்லுவாங்க. விரைவில் இதை வந்து முழுமையா லான்ச் பண்ற டே ஒன்று இருக்கு, அன்னைக்கு நம்ம நிறைய பேசுவோம் அதை பத்தி. ஓகேங்களா? Thank you.
Hello, good evening. Energy எல்லாம் போய் எல்லாம் டவுன் ஆயிட்டுமா? இப்போ மென்டல் ஹெல்த் பத்தி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சின்ன செக் மட்டும் பண்ணிக்கலாம். மென்டல் ஹெல்த் அப்படின்னா என்னன்றது. மென்டல் ஹெல்த்னா என்ன? காமனா ஒரு விஷயம் யாராவது சொல்ல முடியுமா? யார் வேணா ஒப்பீனியன் சொல்லலாம்.
மென்டல் ஹெல்த்னா நாங்க மென்டல் மட்டும் தான் நினைச்சிருக்கோம், அதை ஹெல்த்தை பத்தி யோசிச்சது இல்ல. மென்டல்னாலே மென்டல் ஆயிட்டான்னு அர்த்தம் எங்க வார்த்தையில.
அந்த வார்த்தையே இன்னும் நம்மளுக்கு ஃபெமிலியர் ஆகல இல்ல. சார் சொன்ன மாதிரி எஸ், முகத்துக்குன்னா பியூட்டி கோர்சஸ் தெரியும் நம்மளுக்கு, உடம்பு ஃபிட்டா வச்சுக்கணும்னா ஜிம் போகணும்னு தெரியும். அது மாதிரி நம்ம மைண்டை ஃபிட்டா வச்சுக்கணும்னா என்ன பண்ணணுன்றது நம்ம யாருக்காவது தெரியுமா? இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்குமா, யோசிச்சிருக்குமா அதை பத்தி? ஒரு சின்ன டெஸ்ட், ஓகேவா?
என்ன பண்ணலாம்?
என்னன்றதை இப்ப டெஸ்ட் பண்ணிடலாம். எல்லாரோட மென்டல் ஹெல்த்தும் எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குன்றதை இப்ப ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் உங்களை இரிட்டேட் பண்ண ஒரு சின்ன விஷயம், அது சின்ன விஷயமா இருக்கலாம் இல்ல ரொம்ப பெரிய விஷயமா இருக்கலாம், ஒரு விஷயத்தை பத்தி சொல்ல முடியுமா?
எஸ் எஸ் பேசுனது
எல்லாரையுமே வந்துட்டு எல்லாரையுமே வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் வந்து இரிட்டேட் பண்ணியிருக்கும். எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கும், என்னன்றது சொல்ல முடியுமா? Any one?
இது உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியுமா மேடம்?
நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை ma'am. So much so much of disturbance.
இன்னைக்கு காலையில இருந்து உங்களை இரிட்டேட் பண்ண ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இரிட்டேட் பண்ண ஒரு சின்ன விஷயம் இருக்கு? Can you raise your hand? யாருக்கெல்லாம் இருக்கு? எல்லாருமே அதை தாண்டி தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இருப்போம்.
சாப்பிட்டு சிரிக்கல, அதான் சாப்பிட்டு சிரிக்காம
ஒரே ஒரு சின்ன விஷயம்.
கீழே நான்வெஜ்னு நினைச்சேன், பார்த்தா பருப்பு ஊத்திட்டாங்க அப்படின்றது கூட ஒரு இரிட்டேட் பண்ண விஷயமா இருக்கலாம். தண்ணி தாகம் அடிக்குது, இன்னும் தண்ணி கிடைக்கல, அதுவும் கூட ஒரு இரிட்டேட் பண்ண விஷயமா இருக்கலாம். லிஃப்ட் இருக்கும்னு நினைச்சேன், மூணு மாடி ஏற விட்டாங்க, அது கூட ஒரு இரிட்டேட்டான விஷயமா இருக்கலாம்.
இது பாயிண்ட், இது பாயிண்ட்.
ஸோ நான் ஃபீல் பண்ணதை சொல்றேன். அது மாதிரி நம்மளோட லைஃப்ல நிறைய விஷயங்கள் வந்து சின்ன சின்ன இரிட்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா? சின்ன சின்ன அது எதா வேணா இருக்கலாம். இப்ப பேசிட்டு இருக்கும்போது யாரோட ஃபோன் அடிச்சுட்டே இருந்தது, என்னங்க பேசுறது கேட்காம டைவர்ட் ஆகுது, அது ஒரு இரிட்டேஷனா இருக்கலாம், என்னவா வேணா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு இரிட்டேஷனை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றவங்க can you raise your hand please? எல்லாருக்குமே இருக்கும், யாருமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பா ஏதோ ஒரு சின்ன விஷயம் வந்து இரிட்டேட் ஆயிருக்கும். இந்த மென்டல் ஹெல்த்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எஸ் எனக்கு இவ்வளோ இரிட்டேஷன் இருந்தது, இப்போ நான் எப்படி அதை சொல்லலையோ அது மாதிரி அந்த இரிட்டேட் ஆன விஷயத்தை என் மைண்டுக்கே கொண்டு வர மாட்டேன். முடியுமா? இன்னைக்கு காலையில நான் எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் எந்த விஷயத்த பத்தியுமே ஒரு சின்ன குறை கூட சொல்ல மாட்டேன். இருக்க முடியுமா?
முடியாது.
முடியுமா? யாரா இருந்தாலும் நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு ஹியூமன் பீயிங்னால இருக்கவே முடியாது. மார்க்கெட் ஸ்டடி படி ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி யாரோ ஒருத்தவங்களை பத்தி ஒரு சின்ன கம்ப்ளைண்டாவது நம்ம சொல்லிடுவோம். ரோட்ல நடந்து போறோம், டக்குன்னு இடிச்சிட்டாங்க, பார்த்து போக முடியாதா? எவ்வளவு கோவம் வருது நம்மளுக்கு, கண்ணை எங்க வச்சிருக்க சொல்றோம் இல்லையா? சோ அவங்க யாருன்னு கூட நம்மளுக்கு தெரியாது, ஆனா அது நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்மளோட மென்டல் ஹெல்த் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது வந்து தீர்மானிக்குது. இது ஒரு பெரிய விஷயமா கொண்டு போய் ஒரு மொபைல் ஆப் மூலியமா நம்மளோட லைஃப்ல நம்ம மறந்து போன குட் மாரல்ஸ் எல்லாம் மறுபடியும் ரீகால் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு முயற்சி தான் வந்து இந்த you creative app. இதை வந்து மார்க்கெட் பண்ண போறது the great Apogee India private limited company தான். இனிமேல் அவங்க பண்ண போறாங்க. இப்போ வந்து இந்த மென்டல் ஹெல்த் விஷயங்களை வந்து நான் உங்ககிட்ட பேசினா மேபி உங்களுக்கே இரிட்டேட் ஆகும். இப்போ நீ சொல்ற விஷயம் கூட எனக்கு இரிட்டேட்டாக தான் இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், எல்லாருக்குமே அவங்களோட மென்டல் ஹெல்த் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். இப்போ நான் உங்ககிட்ட வந்து நீங்க யாரை பத்தியுமே இன்னைக்கு காலையில இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா கேட்பீங்களா?
நோ.
என்கிட்ட யாராவது சொன்னா நான் கேட்க மாட்டேன், எனக்கு தெரியும் உன் வேலையை பாரு, அவ்வளவுதானே. ஸோ இப்படி வந்து ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட சொன்னா யாருமே கேட்க மாட்டோம். அப்ப வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்மளே நம்மளுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு எந்திரிச்சதுல இருந்து தூங்க போற வரைக்கும் நான் யாரை பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன். எனக்கு நான் சொன்னா நான் கேட்பேன், அடுத்தவங்க சொன்னா தானே நான் கேட்க மாட்டேன். ஸோ எனக்கு நான் சொன்னா நான் கேட்பேன்ல, அதுதான் அந்த ஆப்போட பேரு you creative. உன்னால் உருவாக்கப்பட போகும் நீ. நம்ம மேக்சிமம் டைம் எதுல ஸ்பெண்ட் பண்றோம்? மொபைல் ஃபோன்ல ஸ்பெண்ட் பண்றோம். ஸோ நம்ம காலையில எந்திரிச்சோடனே வந்துடும், இன்னைக்கு இதுதாங்க உங்களோட டாஸ்க், இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்க போற வரைக்கும் யாரை பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எனக்கு ஒன் ஹவர் ஒன்ஸ் ரிமைண்டர் வந்துட்டே இருக்கும், கம்ப்ளைண்ட் பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு. ஸோ நான் அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணும், நான் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது, என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், என்ன நானே உருவாக்குறேன். So that is you create you. இதை லான்ச் பண்ண போறது தான் marketed by Apogees India private limited company. என்ன நாம யாரு, எங்க இருந்து வரோம், எப்படி இருக்க போறோம், எப்படியெல்லாம் நடந்துக்க போறோம், எங்க இருக்க போறோம், எப்படி இருக்க போறோம், இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது தான் அந்த you creative. இதுதான் நம்மளோட மென்டல் ஹெல்த். எல்லாத்துக்குமே நம்ம கேர் பண்ணுவோம், எல்லாத்த பத்தியுமே பேசுவோம், எல்லாத்த பத்தியுமே யோசிப்போம். மென்டலா நம்ம எவ்வளவு ஃபிட்டா இருக்கோன்றதை பத்தி நம்மளுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் இல்லைங்கிறதா உண்மை. இது ஒரு நல்ல நோக்கத்தோட, ஒரு நல்ல சர்வீஸ் மைண்டடோட வந்துட்டு அப்போஜி இந்தியா பிரைவேட் லிமிடெட் வந்து இதை லான்ச் பண்ண போறாங்க. அந்த லான்ச்சிங் டேட் எல்லாமே வந்துட்டு சார் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க என்னைக்குன்னு. அந்த மீட்ல வந்துட்டு கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அண்ட் ஒரு விஷயம் வந்துட்டு காலையில மீட்டிங்ல வந்துட்டு சொன்னாங்க, ஒரு பிரச்சனைய பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும்னு சொன்னாங்க, சேலஞ்சுன்னு சொன்னாங்க. வெரி குட், சூப்பரா லிசன் பண்ணிருக்கோம் எல்லாமே. ஸோ அதே மாதிரி ஒரு மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமை வந்துட்டு ஒரு பிரச்சனையா கொண்டு வந்து அதை பத்தி பேசினா யாருமே கேட்க மாட்டாங்க. இதே உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி, அதாவது எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்க ஒரு விஷயத்தை பத்தி குறை சொல்றீங்க, குறை பேசுறீங்க அப்படின்னா வந்துட்டு குறையா சொல்லாம இது உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், கம்ப்ளைண்ட் பண்ணாம இருங்க, எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கேன் அப்படிங்கிறது வந்து ஒரு குறை. கம்ப்ளைண்ட் பண்ணாம உன்னால இருக்க முடியுமா, ட்ரை பண்ணி பாரு அப்படின்றது ஒரு சேலஞ்ச். ஸோ சேலஞ்சா கொடுக்கும்போது அதை நான் ட்ரை பண்ணி என்னையே நான் மாற்றும் போது கண்டிப்பா என்னால இந்த சொசைட்டி மாறும். இந்த சொசைட்டி மாறினா இந்த உலகமே மாறுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. இதோட பெரிய விஷயம் வந்துட்டு மார்க்கெட் பண்ண போற அப்போஜி இந்தியா பிரைவேட் லிமிடெடுக்கு many thanks sir. So thank you so much, thanks a lot.
Members invite பண்ணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மேடத்துக்கு ஒரு ரெகக்னைசேஷன் பண்ணிடலாம். Welcome. So எதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கு, இதை இனிஷியேட் எடுக்கிறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய பாராட்டுக்கள்.
அதுல முக்கியமான ஒரு விஷயம், வைஸ் பீப்புள் கூட எல்லாம் நிறைய விஷயங்கள் சார் சொன்னார் இல்லைங்களா, நான் நிறைய புக் படிப்பேன், அதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்னாலதான் இங்க பேசுறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிற, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கிற வைஸ் பீப்புள்ஸ் கூட நம்மளோட டைமை ஸ்பெண்ட் பண்றதுங்கிறது மோஸ்ட் ப்ரையரான விஷயம்.
இந்த வயசா வயசு பீப்புள்னா வயசானவங்க கூட
அது வந்துட்டு வைஸ் பீப்புள்ங்கிறவங்க நம்மளை விட அறிவுல உயர்ந்தவங்களா இருக்கலாம், வயசுல உயர்ந்தவங்களா இருக்கலாம்.
ஆஹ் அப்ப சரி, அப்ப சரி, அப்ப நான் இதை அக்செப்ட் பண்றேன், ஆமோதிக்கிறேன், ஆமோதிக்கிறேன்.
ஸோ அவங்க கூட நம்மளோட நேரத்தை நம்ம செலவழிக்கும் போது அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம், தெரிஞ்சு வச்சுக்கலாம். நம்ம பாட்டிங்க கிட்ட இருந்து அம்மாங்க கத்துக்கிட்டு, அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்ட மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு பெரியவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம். அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து புக்ஸ் படிக்கிற படிக்கிறப்போ அண்ட் நம்ம நான் மென்ஷன் பண்ண அந்த பதினாறு விஷயங்கள் கூட சேர்ந்து இந்த ஒரு விஷயம் முக்கியமா, ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே டைம் இருக்குமான்னு தெரியாது. பட் ஒருத்தவங்க கூட பேசுறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்கும். முக்கியமா லேடிஸ்க்கு நிறையவே டைம் இருக்கும்ல. ஸோ அப்படி பேசும்போது நல்ல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதும் பேசிக்கிறதும் வந்துட்டு இதுல ஒரு முக்கியமான விஷயமா நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த ஆப் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேஸ் பண்ணி அமைஞ்சிருக்கு. காமனா இது எல்லா விஷயத்துலயுமே இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஒரு சின்ன ஸ்மைல், ஒரு சின்ன அப்ரிசியேஷன், இது வந்து நம்ம வாழ்க்கையவே மாத்திர ஒரு சக்தி படைச்சது. பட் இந்த விஷயம் எப்படின்னா இருபத்தி ஒரு நாள் மட்டும்தான் இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி இருக்கும். இருபத்தி ஒரு நாள் இந்த விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது நம்மளோட ஹேபிட்டா மாறிடும் சைக்கலாஜிக்கலா. அண்ட் இதே விஷயத்த தொண்ணூறு நாள் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட லைஃப் ஸ்டைலா மாறிடும். பட் தொண்ணூறு நாள் ஒரு விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ற அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு பொறுமை இருக்கா?
இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு. அடுத்த தொண்ணூறு நாளைக்கு நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்கன்னு சொன்னா கேட்போமா?
வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை.
ஒன்றும் இல்லை, நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான். அடுத்த ஸ்டேட்டஸ் நம்ம வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்கறது இல்லையா? யூடியூப்ல ஆட் வந்துருச்சுன்னா எவ்வளோ கோவம் வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஓகே ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணலாம், பட் நம்மளுக்கு எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. மினிமம் இருபத்தி ஒரு நாள் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணும்போது தான் நம்மளோட வாழ்க்கையில அது ஹேபிட்டா மாறும். ஸோ நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்மளோட வாழ்க்கையை நல்ல மாதிரியான மாத்திக்கிறது, நம்மளே நம்மளை மாத்திக்கிறதுக்காக தான் இந்த you creative app. So many thanks to sir once again. Thanks for the organisation.
Thank you thank you very much ma'am. பெரிய சக்சஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்டா இதை அமைப்போம். நன்றி.
Thank you.
கண்டிப்பா.